முதல்ல நன்றி ஸ்டார்டா உடைய ப்ரொடியூசர்ஸ் நரேஷன் ஹிஸ் டீம் அப்புறம் நன்றி த மோஸ்ட் கான்ட்ரவர்ஷியல் சினிமா பையன் அபிஷேக் ராஜா சார் சோ கான்ட்ரவர்சிக்கே பிறந்த ஒரு இது படமான வேற ஒரு சர்ச்சையை கிளப்பிட்டார் எல்லாரும் அடிக்கிறாங்க படம் பண்றீங்களாமே படம் பண்றீங்களாமே தெரியல சார் சொல்லணுமா சொல்லக்கூடாதான்னு தெரில அது கேட்டு சொல்றேன் அப்படின்னு அடிச்சுட்டு இருந்தேன் ஸோ அது அதுக்கப்புறம் அது அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் குவைட்டாக இருந்தோம் பட் ஒரு கிரியேட்டிவ் டீம் என்னன்னா நான் எப்பவுமே சின்ன வயசுல இருந்து நான் இண்டஸ்ட்ரியில இருக்கிறேன் எப்பவுமே புது நியூ கம்மர்ஸ் புது டேலண்ட்ஸோட நிறைய ஒர்க் பண்ணுவேன் நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா நியூ டெரெக்டர்ஸ் கூட தான் வந்து கம்போஸ்ல ஒர்க் பண்ணேன் கூட ஃபர்ஸ்ட் டைமாக பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க வெற்றி மரந்தா இருக்கட்டும் ஆட்லியா இருக்கட்டும் ஏஎல் விஜயாக இருக்கட்டும் சோ மெனி பீப்புள் ஸோ எனக்கு அந்த நியூ கமர்ஸோட ஒர்க் பண்ண ரொம்ப பிடிக்கும் நான் இருபத்தி மூணு படம் இது இருக்கும் நடிச்சு வெளில வந்திருக்கு அது அதுல வந்து ஆல்மோஸ்ட் செவன்டீன் ஃபிலிம்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர்ஸோட தான் ஒர்க் பண்ணிருக்கேன் நிறைய நியூ ஃபேஸஸ் நியூ ஹீரோயின்ஸ் நியூ சிங்கர்ஸ் நியூ ஆக்டர்ஸ் எல்லாருக்கு கூடயும் ஒர்க் பண்ணுறேன் அதனால் நம்ம என்டோர்ஸ் பண்ணும்போது என்ன என்டோர்ஸ் பண்ணலாம் கூல் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க பண்ணல அதுக்கப்புறம் வந்து கேம்பிளிங் பண்ண மாட்டேன் கோடிக்கணக்கில் ஆஃபர் பண்ணாங்க பண்ண மாட்டேன்னு சொன்னேன் ஒன்று நம்ம ஸ்போர்ட்ஸில் ஏதாவது பண்ணலாம் இப்போ ஒரு பேட்மிண்டன் டார்னமெண்ட்க்கு வந்து பிராண்ட் ஃபேஸாக பண்ணியிருந்தேன் அப்புறம் இப்போ இந்த ஆப் வந்து ஐ தாட் நிறைய பேருக்கு சினிமாவுக்கு வந்து வாய்ப்பு தேடுறவங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும்னு தெரியாது மேனேஜர்ஸை காண்டாக்ட் பண்ணணுமா டிரெக்டர்ஸை பார்க்கணுமா ஏடிஸை பார்க்கணுமா எந்த ஆஃபீஸ் போகணும் அது இன்றைக்குமே வந்து ஒரு கொஷ்டின் மார்க்காவே இருக்கு லிரிக் ரைட்டர்ஸா இருக்கட்டும் சிங்கர்ஸாக இருக்கட்டும் எப்படி கேட்பாங்க எங்க வந்து பார்க்கணும் சார் நான் யாரை பார்க்கணும் அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டினாக இருந்துச்சு அப்போது அந்த மாதிரி ஒரு ஒரு ஆன்சராக நமக்கு வந்து இந்த ஆப் அமையிறது வந்து ஒரு ப்ளஸ்ஸாக நான் நினைக்கிறேன் ஏன்னா இங்கேயே பார்த்து நம்மளுடைய வீடியோஸ் எடுத்து க்யூரேட் பண்ணி பொசிஷன் பண்ணுறாங்க ஸோ இந்த இருந்து தேடுறதுக்கு வந்து நிறைய கம்பெனிஸ் ப்ரொடியூசர்ஸ் டிரெக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு வாய்ப்புக்கு வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கும்னு நான் நினச்சேன் அண்ட் தென் ஐ தாட் நம்ம இதில் ஒரு பகுதியாக இருக்கணும் ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு ஒரு பிரேக் கொடுக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது நம்ம கண்டிப்பாக இதில் ஒரு பகுதியாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படி அக்செப்ட் பண்ணது தான் ஸ்டார்ட்டாக ஸோ தேங்க்யூ ஆல் ஆஃப் யூ ஃபார் ஹேவிங் மீ ஆஸ் அன் அம்பாசிடர் ஃபார் திஸ் ஐம் ரியலி ஹாப்பி இதுலேருந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் மேபி நானும் வந்து என்னுடைய படங்களுக்கு வந்து இது மூலமாக நான் வந்து பார்த்து நான் செலக்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன் டெஃபினட்டாக வந்து வாய்ப்பு கொடுக்க ட்ரை பண்ணுறேன் ஸோ இந்த வாய்ப்பு எனக்கு அமைந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் இது எல்லாருக்குமே ஒரு ஒரு நல்ல தொடக்கமாக இந்த ஆப்பை அமைச்சு கொடுக்கும்னு நான் நம்புகிறேன் வேண்டிக்கிறேன் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் த சப்போர்ட் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் பொதுவாக நியூ டேலண்ட் நியூ டேலண்ட் வந்து நிறைய பேரோட ஆசையாக இருக்கும் சினிமாங்கிறது பல பேரோட கனவாக இருக்கும் அது ஒரு பக்கம் இருக்கும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சினிமாவில் ப்ராப்பரான நியூ டேலண்ட் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் ஷாக்கிங்கான விஷயம் லக்கீலி அதில் சொல்ல ஒரு பிலோ தேர்ட்டியில் நடிக்கிறதுக்கான ஸ்டார்டம் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட்டு வந்து இங்கே ஜீவி சார்த்தை வைத்து வேறு யாரும் பெருசாக கிடையாது அந்த அந்த ரோலை கேரி பண்ணுறதுக்கான ஆட்கள் வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுவாங்க அப்படி இல்லைன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுவாங்க இப்படி தான் இருப்பாங்க இப்போ இவ்வளோ டேலண்ட்ஸ் இவ்வளோ இவ்வளோ நியூ டேலண்ட் வந்துட்டு நான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கனவோடு இங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க ஆனால் அவங்களுக்கு சரியான பே இருக்கிறது இல்லை அப்ரோச் பண்ணுறது என்ன மாதிரி அப்ரோச் பண்ணுறது அதே சமயத்தில் இன்றைக்கி வந்து ஒரு காலேஜ் லவ் ஸ்டோரி பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ரொடியூசர் ஆசைப்பட்றாரு ஒரு டிரெக்டர் ஆசைப்பட்றாருன்னா அதுக்கான காஸ்ட் இங்கே கிடைக்கிறதில்ல ப்ராப்பரான அளவில் அந்த அது அந் அதுக்கான பிஸ்னஸ் வேல்யூ உள்ள ஒரு ஆர்டிஸ்ட் கிடைக்கிறதில்ல லக்கிலி நம்ம ஜிவி சார் வந்து ஜாலியாக இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக மியூசிக் பண்ணிகிட்ருப்பார் இந்த பக்கம் வரிசையாக படம் பண்ணிகிட்டு இருப்பார் ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாட்டோட நீடு ஜிவி சார் மாதிரி ஒரு பத்து ஆர்டிஸ்ட் இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கணும் வீட்டு என்றது கூட இல்லை அப்போது ஒரு பெரிய கேப் இருக்குது ஒரு பக்கம் வந்து ஒரு நடிக்கணும்னு ஆசைப்படுற அவ்வளோ யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க இந்த பக்கம் நியூ நியூ ஜென்ரேஷனை பேஸ் பண்ணி நிறைய படம் பண்ணணும்னு டேரக்டர்ஸ் இருக்காங்க ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க இதுக்கு இது இந்த இதை வந்து பிரிட்ஜ் பண்ணுறதுக்கு சரியான பிளாட்ஃபார்ம் இல்லாமல் இருந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் அதுக்கான சொல்யூஷனாக இந்த ஸ்டார்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நிறைய டேலண்ட்ஸ் உள்ளே வரட்டும் நிறைய சொல்லிகிட்டு இருந்தார் ஆக்சுவலாக இந்த இதுக்குள்ளே வந்து ஒரு ஆர்டிஸ்டாக ஒருத்தர் உள்ளே வர முடியும் ப்ரொடியூசராக டிரெக்டராக ஒருத்தங்க உள்ளே இருக்க முடியும் அவங்க அதுலேருந்து வாட்ச் பண்ணி அந்த டேலண்ட்டை எடுத்துக்க முடியும் ஒரு ப்ரொஃபஷனலாக அதிலே வந்து ஷாப் நிறைய சொல்லியிருந்தாங்க ஆக்சுவலாக இது வந்து ஒரு கம்ப்ளீட்டாக என்ன மாதிரின்னா ஒரு அந்த ப்ராப்பர் ஸ்கில்டு பர்சனை அந்த ஒரு ப ஒரு பர்டிகுலர் பிளாட்ஃபார்ம்லேருந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறது பர்டிகுலராக இது வந்து இண்டஸ்ட்ரிக்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது எந்த அளவுக்கு வந்து நியூ டேலண்ட்டுங்களுக்கு வந்து இது வந்து உதவியாக இருக்கோ அதை விட அதிகமாக இண்டஸ்ட்ரிக்கு உதவியாக இருக்க போகுது தேங்க்ஸ் அபிஷேக் பிரதர் ஒரு ஒரு ஒன்மேன் ஷோ இவர் ஸ்டேஜ் ஏறிட்டாருன்னா இவரோட ஃபேன் பாய் ஆகிடுவேன் நான் தேங்க் யூ தேங்க்ஸ்லா இந்த இந்த மாதிரி ஒரு ஆப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய சார் ஒரு சிக்ஸ் மந்த்த்க்கு முன்னாடி என்கிட்ட பேசினார் அப்போ நான் சொன்னேன் சினிமா வந்து நம்மளால வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக மெத்தாலஜிலேயே ஒர்க் பண்ணிகிட்ருக்கு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் ப்ரொடக்ஷனில் வந்து சில ஆல்டர்னேட்ஸ்லாம் பண்ணோம் பட் ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய நீடு இருக்கு ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க இந்த பக்கம் டேலண்ட்ஸ் தேவைப்படுறவங்க இருக்காங்க பட் ரெண்டு பேரும் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு சரியான பிளாட்ஃபார்மோ இல்லை ஒரு சரியான கோவாடினேஷனோ ரொம்ப நாளாக இல்லை தெரிஞ்சவங்க மட்டும் அவங்க மூலமாக ட்ராவல் ஆகிற மாதிரி ஒரு இது இருந்துச்சு ரியல் டேலண்ட்ஸுக்கும் சரி அந்த ரியல் டேலண்ட்டை அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினைக்கிற ரியல் ப்ரொடியூசருக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய கேப் இருந்துச்சு பட் அந்த கேப்பை ஃபில் பண்ணுற விதமாக அந்த ஆப்பை லான்ச் பண்ணுறாங்க ஐ அப்ரிஷியேட் ஒரு சார் அண்ட் ஐ விஷ் த The platform is supposed to be very big and to be benefit to everyone in the industry. Thank you. Good luck.